இதயம் படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் அறிமுகமானவர் நடிகை ஹீரா. அமெரிக்காவில் படித்து கொண்டு இருந்தவரை பார்த்த இதயம் பட தயாரிப்பாளர் இந்த பொண்ணுதான் வேண்டும் என்று அடம்பிடித்து அந்த படத்தில் நடிக்க வைத்திருக்கிறார். அதன் பிறகு மும்பையில் வேலை நிமித்தமாக சென்ற இவர் மீண்டும் endrum anbudan, நீ பாதி நான் பாதி போன்ற படங்களில் நடித்தார். இந்த படங்கள் சரிவர போகாத நிலையில் மணிரத்னம் அழைத்து வந்து தன்னுடைய திருடா திருடா படத்தில் நடிக்க செய்தார். அதன் பிறகு மார்க்கெட்டில் கொடியட்டி பறந்தார் ஹீரா. அஜித்தோடு காதல் கோட்டை தொடரும் போன்ற படங்களில் நடித்தார். அன்றைய காலகட்டங்களில் இருவருக்கும் இடையே நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆனது. இருவரும் ஒருவரை ஒருவர் காதலித்து வந்துள்ளார்கள். சினிமா கேரியர் தான் முக்கியம் என்று இரண்டு பேர் வீட்டிலும் இருந்து எதிர்ப்பு கிளம்பி அந்த காதலுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார்கள். அஜித்துக்கு முன்பே நடிகர் sarathkumar ஹீராவை விரும்பியிருக்கிறார். இவர்கள் இருவரும் சேர்ந்து கிட்டத்தட்ட நான்கு படங்களில் ஒன்றாக நடித்துள்ளார்கள். தசரதன், பேண்ட் மாஸ்டர், நம்ம அண்ணாச்சி, முன்னறிவிப்பு என பல சூப்பர் ஹிட் படங்களில் நடித்துள்ளார்கள். நான்கு படங்களில் நடித்ததன் மூலமாக இருவருக்கும் நல்ல ஒரு புரிதல் இருந்து வந்துள்ளது. சரத்குமாருக்கு ஹீராவை பிடித்து போனதால் ஒருதலையாக காதலித்து வந்துள்ளார். ஆனால் ஹீரா இவருடைய காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை. தொடர்ந்து நடிக்க வேண்டும், கேரியர் தான் முக்கியம் என்று சரத்குமாருக்கு மறுப்பு தெரிவித்து விட்டாராம். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.